கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்படி கன்மலையான தேவன் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாக்கை கொடுக்கிறார். எப்படி என்றால், உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ணுவான். அவனுடைய தேவனுக்குள்ளே அவன் இருக்கும் பொழுது அவனுக்கு குறைவே இருக்கிறது. கல்மலையிலே எப்படி வீடு கட்டி எப்படி அசையாத போல் இருக்கும்போது அவனுடைய வாழ்க்கையும் உயர்ந்த இடங்களிலே அவர் உங்களை வைப்பார். எப்பொழுது தேவன் உங்களுக்குள்ளே வந்து அவர் அசைவாடி உங்களுக்கான தேவையான எல்லாத்தையும் அவர் சந்திக்கிறவர். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர் உங்களுக்கு செய்ய இருக்கிறார். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலம். கன்மலையான தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அவனுடைய அப்பம், அதாவது ஆகாரம் அவனுக்கு குறைவே இருக்காது. சில நாடுகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சாப்பாட்டுக்கே வழியில்லாத இருப்பாங்க. ஆனால் கர்த்தரை தேடுகிறவருக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லி, சிங்கக்குட்டிகள் தாட்சி எழுந்து பட்டினியாக கிடந்தாலும் கர்த்தரை தேடுகிறவருக்கு ஒரு குறைவு இருக்காது. அதே போல அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தண்ணீர் என்பது இந்த உலகத்தில் மூணு பாகமாக இருக்கிறது. அந்த தண்ணீரானது நம்ம சரீரத்துக்குள்ளே இருக்க இந்த மாதிரி ஒரு ஜீவ தண்ணீர். அந்த தண்ணீர் தேவனுடைய அந்த ஜீவ தண்ணீர் உங்களுக்குள்ளே அவர் எப்பொழுதும் பாய்ந்து கொண்டே வைக்க அவர் உங்களுக்குள்ளே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவரை விட்டு நீங்கள் விலகாதீர்கள். அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். இப்படித்தான் தினமும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் நான் இந்த தலைப்பை வச்சுருக்கேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில். உடனே அதை பற்றி கொள்ள வேண்டும். தேவன் என்னோடு கூட இருக்கிறார். கன்மலையான தேவன் எனக்கு இருக்கிறார். உயர்ந்த இடங்களிலே என்னை வாசம் பண்ணுகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். அப்பத்தை தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். தண்ணியை தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். கன்மலையான அரண்களை தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும்போது அவர் உங்களுக்குள்ளே வந்து எல்லா காரியம் செய்கிறவர். உங்களுக்குள்ளே அவர் உலாவி எல்லா காரியத்தையும் செய்கிற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.